அருமையான கூட்டம் மிக சிறப்பாக ஒரு வீணையில் தலைவர் ஒரு வீணை என்றால் இங்கு பேசியவர்கள் தந்திகளைப் போல அறிஞர் பெருமக்களால் அற்புதமாக கட்டப்பட்ட ஒரு அரங்கமாக இது திகழ்ந்தது என்பதை அனைவரும் கண்டு ரசித்தோம். அந்த வகையில் நான் தலைவர் அவர்கள் சொன்னார்கள், உன்னை பற்றி நான் சொல்கிறேன், உன் நண்பர்களை பற்றி நீ சொல் என்று. அப்படி இவரை பற்றி இவர் பேசியதை பார்த்தாலே இவர் ஆசிரியர் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அப்படி பேசினார். அதனால்தான் நாங்கள் சொல்கிறோம், உங்கள் ஆசிரியர் கவிஞர் சிற்பிதானே. அப்படி ஒரு சிறப்பான தலைமையின் கீழ் அற்புதமாக ஒரு கூட்டம் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே இந்த கூட்டமே நான் இந்திரனின் பரிசோதனை கவிதைகள் பற்றி பேச இருக்கிறேன். இந்த மேடையே ஒரு பரிசோதனை மேடையாக திகழ்ந்திருக்கிறது. ஏன்னா திடீரென்று முடிவெடுத்து புத்தகங்களை மறுவெளியீடு செய்கிறார்கள். ஒரு வெளியீடுக்கு எவ்வளவு சிரமப்படுகிறோம் என்று தெரியும். உடனடியாக ஏற்பாடு செய்யப்படுகிறது. நேற்று ஒரு கூட்டத்தில் சேத்தன் பகத் அவர்கள் பேசுகிறார்கள். அவர் இந்திய அளவில் புகழ்பெற்ற பிரபலமானவர். அவரிடம் ஒரு கேள்வி கேட்கிறார் ஒருவர். அவர், நீங்கள் பதினோரு விதிகள் சொல்கிறீர்கள், ஆனால் பதினோரு விதிகளிலும் ஒரு மனிதனுடைய சுய முன்னேற்றம் மட்டுமே இருக்கிறது. ஆனால் சமூக ரெஸ்பான்சிபிலிட்டி என்ற ஒன்றை பற்றி சொல்லவே இல்லையே என்று ஒருவர் கேட்கிறார். அவர் யாருன்னா, இங்கே இருந்து கொண்டு அனைத்தையும் படம் பிடித்துக் கொண்டிருக்கிற திருவாளர் சந்துரு அவர்கள், சந்திரசேகர் அவர்கள். அப்படி ஒரு மேடையில் ஒரு புதிய விதமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, ரவீந்திரன் அவர்கள் மாய கம்பளத்தில் செல்பவனின் இரவு உணவு. இந்த கவிதையில் இருந்தே, இந்த தொகுப்பிலிருந்தே நாம் தொடங்கலாம். நிச்சயமாக இனி இந்திரன் அவர்கள் எழுதியதைப் போல பரிசோதனை கவிதைகளை எழுத வேண்டும் என்றால் ரவீந்திரன் அவர்கள் எழுதிய மாயக்கம்பளத்தில் செல்பவனின் இரவு உணவு என்பது ஒரு படிக்கட்டாக அமையும். இங்கே நம்ம நண்பர்கள் வானம்பாடி இயக்கத்தின் மிக சிறந்த கவிஞர் கனல் மைந்தன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். என்னுடைய சிறந்த நண்பர் அவை நாயகன் இருக்கிறார்கள். என்னுடைய தோழி லீலா அவர்கள் இருக்கிறார்கள். என்னுடைய நண்பன் தங்க முருகேசன் இருக்கிறார்கள். இப்படி பலரும் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பரிசோதனை மேடையில் என்னுடைய பேச்சை தொடங்குகிறேன். அதாவது கவிதை என்றால் கவிதையை பற்றி, இந்திரன் அவர்களுடைய படைப்பை பற்றி, கட்டுரைகளை பற்றி, மொழிபெயர்ப்பை பற்றி அற்புதமாக பேசி அமர்ந்திருக்கிறார்கள். நான் வேறொரு தளத்தில் இந்த கவிதைகள் எப்படி வித்தியாசமாக இருக்கிறது, நாளைக்கு இப்பொழுது நடக்க இருக்கிற கவியரங்க கவிஞர்கள் எப்படி மிகச்சிறப்பான கவிஞர்களாக மிளிரப் போகிறார்கள் என்பதற்கு ஒரு கட்டியமாக இந்திரன் அவர்களை நாம் எப்படி பின்பற்ற வேண்டும் என்பதை சொல்வதாக சிறிய அறிமுகமாக என்னுடைய பேச்சை அமைத்துக் கொள்கிறேன். கவிதை என்றால் என்ன என்று புரியாத ஒரு சிறுவன், கவிதை என்றால் என்ன என்று புரியாத ஒரு சிறுவன் தமிழ் கவிதையுலகில் என்ன நடக்கிறது என்பதை கண்டுகொள்ள வேண்டுமா? அப்படி என்றால் கண்டுகொள்ளலாம். அவன் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் கேள்வி. அப்படி சொல்வதற்கு அவன் என்ன செய்ய வேண்டும்? அவன் ஒரு என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு மேற்கோளை நான் இந்த கூட்டத்தின் கடைசியில் சொல்ல இருக்கிறேன். இப்பொழுது ரகசியம். அதை யார் சொன்னது, யார் சொன்னது என்பதையும் நான் இப்பொழுது சொல்ல போவதில்லை, அதுவும் ரகசியம். சரி, நாம் பேச ஆரம்பிச்சிடலாம். அதாவது ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க.
இருவர் பேசிக் கொள்கிறார்கள். ஒருவர் அறிமுகப்படுத்துகிறார் ஒருத்தரை, ஒரு மிக பிரபலமான பேச்சாளர், மிக பிரபலமான எழுத்தாளர். அவருக்கு இன்னொரு கவிஞரை அறிமுகப்படுத்துகிறார். அந்த கவிஞரை சொல்ற போது சொல்றாங்க, இவர் யாருன்னு கேட்கிறார் அந்த பிரபலமான எழுத்தாளர். இவர் ஒரு தமிழாசிரியர் அப்படின்னு சொல்றார். தமிழாசிரியரா? கேட்ட மாத்திரத்துல குடு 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 என்று ஓடி விடுகிறார். இந்த தமிழ் இலக்கிய உலகத்தில் இப்படி ஒருவரை பற்றி தெரிந்து கொள்ளாமலேயே தமிழ் ஆசிரியர் என்று சொன்னவுடனே ஒரு ஒவ்வாமை வருகிறது அல்லவா? அந்த ஒவ்வாமையில் மாட்டிக்கொண்டு முழிக்கிறது நமது கவிதை இலக்கிய உலகம். அந்த ஒவ்வாமையில் இருந்து விடுபட்டால்தான் கவிதை இலக்கிய உலகத்திற்கு விமோசனம். அந்த எழுத்தாளர் யார்? அந்த அறிமுகப்படுத்தப்பட்டவர் யார்? அறிமுகப்படுத்தியவர் யார்? நான் சொல்ல போறதில்லை. அடுத்தது இன்னொரு பெயர் உதிர்த்தல். சும்மா போற போக்குல ஒரு உதாரணத்துக்கு இந்திரன் சார் சொல்றார், நாவேரல் தான் சிறந்த கவிஞர், ஓதை காளிதாசன் சிறந்த கவிஞர், லீலா சிறந்த கவிஞர் அப்படின்னு சொன்னா அப்படி கேள்வியே கேட்காம ஆமா அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பெயர் உதிர்த்தல்களில் நம்பி விடுவது. இந்த தமிழ் கவிதை உலகம் பெயர் உதிர்த்தல்களையே நம்பி விடுகிறது, ஆராய்வது இல்லை. அதனால்தான் தமிழ் கவிதை உலகம் இன்னும் இந்த சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறது. அது போக வேண்டிய தூரத்திற்கு இன்னும் போகவே இல்லை. கன்னடாவிலிருந்து ஒருத்தங்க வந்திருந்தாங்க. அவர்களிடம் கன்னட கன்னட கர்நாடகாவிலிருந்து அந்த அம்மா சொன்னாங்க, தமிழ் கவிதை எளிமையாக புரிந்து விடுகிறது, ஆனால் கர்நாடகாவில் கவிதைகளை அவ்வளவு எளிதில் புரிந்து கொள்ள முடியாது அப்படின்னார். அப்படி என்றால் நாம் பிரயாணப்பட வேண்டிய தூரம் மிக அதிகம். அதை நோக்கி பயணப்படுவதற்கு இந்த பெயர் உதிர்த்தல்கள் பிரயோசனப்படாது. ஒவ்வாமை கொண்ட பிரபல எழுத்தாளர்கள் பிரயோசனப்பட மாட்டார்கள். அது மாத்திரமல்ல, தமிழ் இலக்கிய உணர்வில் ஒரு மந்தை உணர்வு இருக்கு. செம்மறியாட்டு கூட்டம் மாறி போய்கிட்டே இருக்கிறது.
தோப்பு கரணம் போடுகிற அரசாங்கம் இப்படி இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு சொல்றேன், அரசியல் கவிதைக்குள் வந்தால் கவிதையின் அழகியல் கெட்டுவிடும் அப்படின்னு சொல்றாங்க ஒரு கூட்டம். அப்படி பார்த்தா கவிஞர் சிற்பி கவிஞர் இல்லை, கவிஞர் தமிழன்பன் கவிஞர் இல்லை, கவிஞர் கனல்மைந்தன் கவிஞன் இல்லை. இவர்களெல்லாம் கவிஞர்கள் இல்லை என்றால் இது என்ன பிரச்சனை? அந்த பிரச்சனையை நோக்கித்தான் நான் இப்போ புரிய போகிறேன். ஆனால் அதே நபர்கள் சொல்கிறார்கள், சிலி நாட்டு பாப்லோ நெரூடா அற்புதமான கவிஞன், ஜெர்மானிய நாட்டு பிரட்டோ பிரட் பெட்ரோல்டு பிரட் சிறந்த கவிஞன் அப்படின்னு சொல்றாங்க. அவர்கள் பேசியதெல்லாம் அரசியல். அவர்கள் நாட்டில் அரசியல் பேசுகிறவர்கள் சிறந்த கவிஞர்கள் என்றும், நம்ம தமிழ் இலக்கிய உலகத்தில் அரசியல் பேசினால் கவிஞர்கள் இல்லை என்றும் சொன்னால் பிரச்சனை அரசியல் கவிதைகளால் அல்ல, அப்படி சொல்பவர்களால். அதை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். சுருக்கமாக சொன்னால் இது தனி மனித வாதம். இந்த தனி மனித வாதம் ஒரு கோட்பாட்டு ரீதியாக இருக்கிற விமர்சனத்தை நம்புறதில்லை. இதெல்லாம் இப்படி இருக்கு, இவருடைய கவிதை இப்ப ஓசை காளிதாசன் இவ்வளோ நேரம் சொல்லி அவர் என்ன சொன்னார்? மைனாவை பாடல, குயில பாடல, காக்காய பாடுறாரு. அதுல ஒரு அரசியல் இருக்கு, அதை கண்டுபிடிக்கணும்ல. அப்படி அந்த விமர்சன கோட்பாட்டை புரிந்து கொள்ளாமல் வெறுமனே தனி மனித வாதத்தை நம்பினால் தமிழ் இலக்கிய உலகம் மேற்கொண்டு போக முடியாது. இப்ப தமிழாசிரியர் என்றாலே ஓடினார் இல்லையா? உதாரணத்துக்கு சொல்றேன், இந்த புலம் அமைப்பில் தலைமை தாங்கி நடத்துகிறவரும் ஒரு தமிழாசிரியர், இந்த அம்மா ஒரு தமிழாசிரியர், இந்த ஐயா மொழிபெயர்ப்பாளர், ஒரு ஆசிரியர், பேராசிரியர். அப்படின்னா இவர்களுக்கு தெரியாத விஷயம் வேறு எங்கிருந்து வரப்போகிறது? அப்படி என்றால் நாம் தவறாக திசை காட்டப்படுகிறோம். அதை கண்டுபிடிக்கணும். எல்லாமே இப்ப துணைவேந்தர் இருக்காங்கல்ல, மேனாள் துணைவேந்தர், அவர் ஒரு பேராசிரியர்.
அப்படி நம்ம பார்க்கக்கூடாது. சொல்லப்படுகிற விஷயம் என்ன அப்படின்னு ஆராயணும். அப்புறம் இப்படி இருந்த பொழுது நான் ரொம்ப பயந்துகிட்டு இருந்த காலத்துல எனக்கு உதவி செய்தது ஒரு விஷயம். அது கவிதையின் அரசியல் என்கிற இந்திரனின் ஒரு புத்தகம். அதை படிக்கிற பொழுதுதான் எனக்கு எல்லாமே புரிஞ்சுது. இல்லை, கவிதை என்பதை எப்படி பார்க்கணும், நாம் எழுதுவது கவிதையா என்பதை எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை எழுதுகிறாரு. அவர் சொல்றாரு, அவர் டை டிஃபர் ஆர் டை, வித்தியாசமாக சொல், இல்லை என்றால் நீ செத்து போ அல்லது சொல்லாம போ. கவிதை என்றால் ஃப்ரெஷ்னஸ் டெஸ்ட், அந்த புதுமையா இருக்கணும், புதிய பாதை. நேற்று வரையில் நடந்து வந்தத பாரதியார் அவர் வந்து நவகவிதையின் இன்றைக்கு இருக்கிற நவீன கவிதைக்கு பேர் வச்சார். எந்த காலத்துல? அப்ப காரணம் என்ன? சொல் புதிது, சுவை புதிது, பொருள் புதிது, சோதிமுக்க நவகவிதை என்று அவரால் சொல்ல முடிந்தது. அப்படி உடைப்பை ஏற்படுத்த வேண்டும், அப்படி புதிய சிந்தனையை நோக்கி நடக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்த மாதிரி அந்த கவிதையின் அரசியலை படித்தால் தெரியும், ஏற்கனவே இருந்ததில் யாரெல்லாம் உடைப்பை ஏற்படுத்தியவர்கள், ஏற்கனவே இருந்த தேய் வழி பாதையில் போகக்கூடாது. இன்றைக்கு கவியரங்கம் கொஞ்ச நேரத்தில் நடக்க போகுது. அந்த கவிஞர்களெல்லாம் இவர்களுடைய கவிதையின் அரசியல், இந்திரனுடைய படைப்புகள் அனைத்தையும் படித்தால் நிச்சயமாக நாளைய தமிழகம் எப்படி ஒரு புதிய கவிதை இலக்கிய உலகத்தை நோக்கி நடைபயிலலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அப்புறம் அவர் அந்த மொழிபெயர்ப்பு செய்திருக்காரு இல்லையா, அறைக்குள் வந்த ஆப்பிரிக்க வானம், அதெல்லாம் அழகாக சொல்லிட்டார். காற்றுக்கு திசையில்லை, பசித்த தலைமுறை, இதிலெல்லாம் ஊன்றி படிக்கிற பொழுது அவர் செய்த பரிசோதனை எல்லாமே தெரியும். இன்னொன்று, இந்த பரிசோதனை முயற்சிகளை செய்கிற போது பாசாங்குத்தனத்திலிருந்து விடுபட வேண்டும். இப்ப ஒரு ஜென் கவிதையும் சொல்றாங்க, இலையில் ஒரு எறும்பு அதை பத்திரமாக கையிலடு, விழுந்துவிடும் அப்படின்னு சொல்றார். இப்படி ஒருவித பாசாங்குத்தனமான தனம் இது. இது மாதிரி நிறைய இருக்கு. எறும்பு கையை கொடுத்தேன் விரலில் வந்தது அப்படின்னு. கையில எறும்பை காப்பாற்றிட்டு வீட்டுக்கு போய் மட்டன் கறி சாப்பிட்டுட்டு இருப்பாரு. அப்படின்னா சொல்வது ஒன்று செய்வது ஒன்று. பாசாங்குத்தனத்தை உடைத்து போடுகிற ஒரு விஷயத்தை இந்திரன் ஒரு கவிதையை சொல்றார். அது எப்படின்னு பாருங்க. மரங்களுக்கு உயிர் உண்டு என்ற போதிலும் அவை வெட்டப்படக்கூடாது என்று நான் சொல்ல மாட்டேன். இலைகளெல்லாம் இயற்கைக்கு எழில் கூட்டுகின்றன என்ற போதிலும் அவை கிள்ளப்படக்கூடாது என்று சொல்ல மாட்டேன். கிளைகளெல்லாம் மரங்களின் கரங்கள், ஆனாலும் அவை வெட்டப்படக்கூடாது என்று நான் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் எனக்கு ஒரு வீடு தேவை, எனக்கு ஒரு வீடு தேவை, அதனால் மரத்தை வெட்டுறோம். ஓ சாரி, குடிசை தேவை, அதனால் மரத்தை வெட்டுறோம். செரவண்டராஜு இப்படி எழுதுறார். இவர் கண்டுபிடிக்கிறார் இந்த பாசாங்குத்தனம் கவிதை இல்லை, ஆனால் மாறாக இயல்பாக யதார்த்தமாக மனித வாழ்வியலை நோக்கி செலுத்தக்கூடிய கவிதைகளை ஆந்திராவில் இருக்கக்கூடிய செரவண்டராஜுவன் அறிமுகப்படுத்தி தன்னுடைய காற்றுக்கு திசையில்லை என்ற ஒரு நூலில் அறிமுகப்படுத்துகிறார். இப்படி இவர் சொல்வது நிறைய பரிசோதனைகள் செய்திருக்கிறார். நேரம் கருதி என்னன்னா, ஆரம்ப கட்டத்தில் நீங்க எல்லாமே சிறந்த பேச்சா இருக்கணும்னு நினைப்பீங்க, அதுக்கு கை தட்டுவீங்க. கூட்டம் முடிகிற நேரத்தில் சிறந்த பேச்சு அப்படின்னு கை தட்டுறது என்ன? சிறந்த பேச்சுக்கு இல்லை, சுருக்கமான பேச்சு. அதனால சுருக்கமான பேச்சுக்கு உங்களிடம் கைத்தட்டு வாங்க வேண்டும் என்பதால் ரெண்டே விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னன்னா, கை தட்டுங்க. அதனால ரெண்டே விஷயம். ஒண்ணு வந்து ஜெர்மானிய இம்ப்ரெஷனிசம், அதே போல பிரெஞ்சு ஜெர்மானிய எக்ஸ்பிரஷனிசம், பிரெஞ்சு இம்ப்ரெஷனிசம், இந்த இரண்டு விஷயங்களையும் புத்தகத்தை படித்தா தெரியும். அதை தன்னுடைய கவிதைகளில் அப்ளை பண்ணி வெற்றி கண்டவர். அதனால் நேரத்தை அருமை கருதி இந்த தொகுப்பு முழுவதும் இவருடைய படைப்பு முழுவதும் பல பரிசோதனைகளை செய்திருக்கிறார் என்பதால் அந்த சிறந்த பரிசோதனைகளை நோக்கி இந்த கவிஞர்கள் நடைபோட வேண்டும். நாளைய உலகம் மிகச்சிறந்த கவிதை உலகத்தை நோக்கி நடைபெற முடியும் என்பதால் இந்திரனின் கவிதை பரிசோதனைகள் சிறந்த கவிதை பரிசோதனைகள். எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்படியெல்லாம் கைதட்ட.